திரு ஸ்ரீகாந்த், வானிலை ஆய்வு மையங்கள் அவங்களோட கணிப்புகள் கொடுக்கப்படுது. ஆனா அதை தாண்டி பாதிப்புகள் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. சோ அந்த பாதிப்பு இயற்கை பேரிடர் அப்படின்றது வந்து ரொம்ப தீவிரமா இருக்கிறதுனால அதோட பாதிப்புகளை கணிக்க முடியாத ஒரு சூழல் அப்படின்றது ஏற்பட்டிருக்கா?
எப்பயுமே பார்த்தீங்கன்னா வந்து ஃபோர்காஸ்ட்டுங்கிறது ஒரு ரேஞ்ச் தான் கொடுக்க முடியும். துல்லியமாக நம்ம வந்து நாற்பத்தஞ்சு சென்டிமீட்டர், ஐம்பது சென்டிமீட்டர், அறுபது சென்டிமீட்டர் சொல்லி கொடுக்க முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள், போன வருஷம் நம்ம தூத்துக்குடியில் பார்த்தோம், தொண்ணூறு சென்டிமீட்டர் மழை பெஞ்சுது ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தில். அந்த சமயத்தில் சில வானிலை படிவங்கள் எழுபது சென்டிமீட்டர் எண்பது சென்டிமீட்டர் வரைக்கும் மழை இருக்கும்னு சில வானிலை படிவங்கள் காமிச்சுது. பட் ஆனால் அதை வந்து நீங்கள் வந்து பப்ளிக் டொமைனில் எண்பது சென்டிமீட்டர் தொண்ணூறு சென்டிமீட்டர் பெய்யும் அப்படின்னு அறுதிட்டு சொன்னீங்கன்னா அது வந்து ஒரு பீதியை தான் கிளப்பும். இட் அது வந்து கவுண்டர் ப்ரொடக்டிவ் ஆகிடும் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டுக்கு. ஸோ எக் அந்த ரேஞ்ச், அதனால தான் வந்து வானிலை மையம் எப்பயுமே ஒரு ரேஞ்ச் கொடுக்குறாங்க. இந்த ரேஞ்சும் வந்து it evolves. ஏன்னா வந்து ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம கடந்த சில ஆண்டுகளாகவே பார்க்குறோம், பல இடங்களில் இந்த அதீத மழைப்பொழிவு நிகழ்வுகள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது. கடல் வெப்பம் அதிகமாக அதிகமாக இந்த மழைப்பொழிவின் தன்மை மிகைப்படுத்தப்படும். அது வந்து நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், அதுக்கு நம்ம ரெடி ஆகணும். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த வானிலை புரிதல் வந்து கண்டிப்பாக ஆஸ் அ சொசைட்டி நம்ம டெவலப் பண்ணிக்கணும். For example, red alert Indian I M D கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பல இடங்கள்ல அதை ஒரு கேலி பொருளாக தான் நம்ம பார்க்குறோம். ரெட் அலர்ட் கொடுத்தா மழை நின்றுடும். ரெட் அலர்ட்டுங்கிறது வந்து நம்ம ப்ரிப்பேர்டாக இருக்கணுங்கிறதுக்காக ஒரு அலர்ட் கொடுக்குறோம். இது பெய்யக்கூடும், இந்த இந்த ப்ராபபிலிட்டி இருக்குது, அதீத மழைப்பொழிவுக்கு ப்ராபபிலிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அசம்ஷனில் அதை கொடுக்கறது வானிலை படிவங்களை எடுத்து. மிச்சாங் புயலை எடுத்துப்போமே, நிறைய மழை பெய்யும்னு எல்லாருமே சொன்னாங்க, வானிலை மையம் சொல்லிச்சு, வானிலை தன்னார்வலர்கள் சொன்னாங்க. அந்த மழை ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு மூணு மணி நேரம் முன்னாடி கூட பல மக்கள் என்ன சொன்னாங்க, மழையே பெய்யல, சும்மா மழை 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 மழைன்னு வந்து நீங்கள் ஒரு பீதியை கிளப்புறீங்க. ஒரு அந்த ப்ரிப்பேர்ட்னஸுக்கு நம்ம வந்து சொசைட்டியை பில்ட் பண்ணணும். அதுக்கு வந்து I think அந்த எஜுகேஷன் தொடர்ந்து நம்ம பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த மழை பொழி பொழிவு நிகழ்வுகள் நிச்சயமாக தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கும். வானிலை படிவங்கள் சொல்வதை விட சற்று மிகைப்படுத்தப்பட்டு நடக்கக்கூடிய நிகழ்வுகள் கண்டிப்பாக நடக்க தான் செய்யும். வரும் காலங்களில் அது தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும்.
ஓகே, இப்போ இந்த கணிப்புகள் வந்து தவறுது அப்படின்னு நம்ம பார்க்கணுமா? நீங்க சொல்லக்கூடிய அந்த புரிதல் மக்களுக்கு ஏற்படணும் அப்படின்னு சொல்றீங்க, அதுக்கு முன்னாடி அரசுக்கும் ஏற்பட வேண்டிய ஒரு அவசியம் இருக்கா?
ரெண்டு கை தட்டாதாங்க ஓசை, ஒரு கை தட்டினா முடியாது. அரசும் சரி மக்களும் சரி, இது ரெண்டுமே சேர்ந்து தான் போகணும். இப்போது கணிப்பு தவறுதுன்னு கிடையாது. இப்போ இது எல்லாமே வந்து ஒரு ஃபோர்காஸ்ட், ஒரு அப்சர்வேஷன், ஒரு லூப் மெக்கானிசம். அதாவது ஒரு வானிலை படிவம் இருபது சென்டிமீட்டர் மழை பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோர்காஸ்ட் கொடுக்குதுன்னா இருபது சென்டிமீட்டர் மழை பெஞ்சுதா இல்லை முப்பது சென்டிமீட்டர் மழை பெஞ்சுதா அப்படிங்கிறது திரும்ப ஒரு லூப் அந்த வானிலை படிவங்களுக்கு போகும் அப்சர்வேஷன்.
கடந்த காலங்களில் இந்த மாதிரி அப்சர்வேஷன் கிடையாது. இப்போ நிறைய அப்சர்வேஷன்ஸ் வந்துருக்கு. வானிலை தானியங்கி வானிலை மையங்கள் நிறைய இருக்குது. மழை எவ்வளோ பெய்யுது அப்படிங்கிறது துல்லியமாக ஓரளவுக்கு நம்ம இப்போ கணிக்கிறோம். செயற்கைக்கோள் புகைப்படம் மூலம் நமக்கு தெரியுது.
நீங்க சொல்றதுதான். இப்போ ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த அந்த எக்யூப்மெண்ட்ஸ் அல்லது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படின்றதோட இப்போ வந்து நிறைய வித்தியாசம் ஏற்பட்டிருக்கு. ஆனாலும் சேதம் அதிகமா ஏற்படும் போது அந்த அக்யூரசி கம்மியா இருக்கோ அப்படின்ற கேள்வி எழுது.
இல்லை, முன்னாடிக்கு இன்னும் இப்போ இருக்கிற அக்யூரசி இன்னும் நிறைய இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் புயல் எடுத்துக்கோங்களேன். ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி பல சமயங்கள் நம்ம பார்த்துருக்கோம். ஆந்திராவில் புயல் கிடக்கும்னு சொல்லுவாங்க, அது வந்து ஒரிசாவுக்கு போகும், இல்லை கல்கட்டாவுக்கு போகும். இப்போ இந்திய வானிலைத்துறை மையம் கொடுக்குற புயல் எச்சரிக்கை ஒரு நான்கு ஐந்து தினங்களுக்கு முன்பு கிட்டத்தட்ட அக்யூரேட்டாகவே இருக்குது. சரிங்களா?
அந்த கிட்டத்தட்ட அப்படின்றது தான் இன்னும் அக்யூரசி தேவை அப்படின்னு உணர்த்துதா?
இன்னும் ஆமாம், அது இது அது ஒரு ப்ராசஸ். அது வந்து டைம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஆர்டிஃபிஷியல் மாடல்ஸ் எடுத்துக்கோங்களேன், அது வந்து பாஸ்ட் டேட்டா வச்சு பண்ணும். இந்த பாஸ்ட் டேட்டா மாற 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 அந்த மாடலும் லேர்ன் பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்போ வந்து அந்த அக்யூரசி கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகும். இதில் என்னன்னா வந்து கடல் வெப்பம் கடந்த ஒரு நான்கைந்து ஆண்டுகளாக மிக அதிகமாக வெப்பம் அடைஞ்சிட்டு இருக்கு. குறிப்பிட்டு சொல்லணும்னா வட இந்திய பெருங்கடலோட கடல் வெப்பம் ரொம்ப அதிகமாக இருக்குது. உலகிலேயே அதிக வெப்பமயமான கடல் பகுதின்னு பார்த்தீங்கன்னா அரபிக்கடலும் வங்கக்கடலும். இதோட தாக்கம் இந்திய துணைக்கண்டத்துக்கு தான் நிச்சயமாக இருக்கும். அதனால் என்ன ஆகுதுன்னா நேரடியாக நமக்கு வந்து இந்த அதீத மழைப்பொழிவு நிகழ்வுகள் அதோட ஃப்ரீக்குவென்சி இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கேரளா விடுங்க, நம்ம வந்து உத்தரகண்டில் பார்க்குறோம், சிக்கிமில் போன வருஷம் பார்த்தோம், நிறைய இடங்கள்ல இது நடந்துகிட்டே இருக்குது.
ஓகே, சரி, ஓகே. தொடர்ந்து திரு திருச்சி வேலுசாமி, இப்போ ஒரு பக்கம் மீட்பு பணிகள் விரைவுபடுத்தணும் அப்படின்னு கேட்கிறோம், மற்றொரு பக்கம் பினராயி விஜயன் அங்க இருக்கக்கூடிய மீட்பு படையினரை தவிர வேறு யாரும் வர வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. எதற்காக இந்த கருத்தை முதலமைச்சர் சொல்றார்?
ஆமா, நான் முதல்ல தெளிவா சொன்னேன், இயற்கை பேரிடரை எத்தனை லட்சம் கோடிகளை கொட்டி கொடுத்தாலும் தடுக்க முடியாது. அதுக்காகத்தான் ஒரு வரலாற்றுல பெரிய உண்மையா லெமூரியா கண்டமே இன்றைக்கு பிரிந்து இந்தியா இலங்கை இருக்கிறதெல்லாம் சொன்னேன். ஆனால் இதை அரசியல் ஆக்குவதுதான் தவறுன்னு சொல்றேன். இது மீட்பு பணின்னு சொன்னோடனே இந்த செய்தி வந்த அடுத்த நிமிடமே தமிழக முதலமைச்சர் அவர் என்ன பண்றாரு, ஐந்து கோடி ரூபாய் ஒரு அமைச்சர்கிட்ட கொடுத்து அனுப்பி நேரடியாக கொடுக்க வைக்கிறாரு. மருத்துவ உதவிக்காக டாக்டர்களையும் மருந்துகளையும் அனுப்பி வைக்கிறாரு. இதைத்தானே மத்திய அரசு செஞ்சிருக்கணும். அதை செய்வதற்கு பதிலாக நாங்க முன்னாலேயே சொல்லிட்டோம், இவங்க கவனிக்கல என்று சொல்வது பொறுப்பை தட்டி கழிக்கிற விதம், மனிதாபிமானம் இல்லாத செயல்.
இல்ல, மத்திய அரசு கேரள அரசுக்கு முன்னாடியே மத்திய அரசு மீட்பு படையினரை அனுப்பிட்டோம்னு சொல்றாங்களே, இப்ப மத்திய அரசு செய்யலன்னு சொல்லிட முடியுமா?
காங்கிரஸ் கட்சி கூட ஒரு கோடி ரூபாய் உடனே கொடுத்திருக்கோம். தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி நூறு பேர் அனுப்பிச்சிருக்கோம் நிவாரண பணிகளுக்காக.
என்னங்க அதை என்ன செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஏங்க மத்திய அரசு நியூ ஆள் அனுப்பிச்சுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா நாங்க முன்னாலே சொல்லிட்டோம் இவங்க கவனிக்கல என்று சொல்வது எந்த வகையில நியாயம்? நான் திரும்பி ஏன்னா அதுக்காக இப்படி சொன்னாதான் உங்களுக்கு புரியுங்க. இயற்கை பேரிடர் அல்ல, நீங்க தானே ஆயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணி ஒரு பாராளுமன்ற கட்டடத்தை கட்டிங்க, கட்டி ஒரு வருஷம் ஆகலையே, அதுல வந்து ஒழுகுது இல்ல, வாடி வச்சுல புடிச்சுட்டு இருக்கிறோம். கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் வானத்தை கீறி வைகுண்டத்தை காட்டுற போல நாம் கட்டுகின்ற அந்த கட்டிடத்தை கூட ஒரு ஆண்டு பராமரிக்க முடியாத நீங்க இயற்கை பேரிடரை எதிர்கட்சி தடுக்கிற என்று சொல்வது என்ன நியாயம்? ராகுல் காந்தி என்ன சொல்றார்? என் தந்தை மரணித்த போது என்னுடைய மனம் எப்படி இருந்ததோ அதை போலத்தான் இப்போது உணர்கிறேன். இங்கிருந்து முகம் தெரியாத பேர் தெரியாத இந்த சகோதர சகோதரிகள் மாண்டு கிடப்பதை பார்க்கிற போது மனம் வலிக்கிறது என்று சொல்கிறார். அந்த உணர்வு தான் ஒவ்வொருத்தருக்கும் வர முடியும். மனிதனமா இருக்கிறவங்களை அப்படித்தானே பார்க்க முடியும். இதே கேள்வியை திருப்பி கேட்டா அவர் சொன்னாரு, உத்தரப்பிரதேச தோத்து போய் இங்க வந்தவர் கைகளை விட்டு போயிட்டாரு. திரும்பி அதே உத்தரப்பிரதேச அவர் ஜெயிச்சிருக்கிறார்கள் இவருக்கு தெரியல, அது மறந்துட்டாரு. ஆனா இவர் வந்தாரு, அதானி குடும்பத்துடைய கல்யாணத்துக்கு எத்தனை மந்திரிங்க போய் குனிஞ்சு கும்பிட்டாங்க, இங்க ஏன் வந்த அப்படி கேட்கலாமா? அல்லது பிரதமர் அவருடைய சொந்த தொகுதி, அங்கே மழை வந்தது, வெள்ளம் வந்தது, ஆயிரக்கணக்கான பேர் செத்து கங்கை நதியில மிதந்தாங்களே, அப்போ இவங்களா தடுக்க முடிஞ்சதா? இயற்கை பேரிடர் என்பது வேறு, மற்ற பிரச்சனை என்பது வேறு. அந்த இயற்கை பேரிடரை எந்த கட்சி ஆளுகிறது யார் என்பதை பார்க்காமல் மத்திய அரசோ மாநில அரசோ எதிர்கட்சிகளோ அனைவரும் சேர்ந்து மனிதாபிமானத்தோடு அதை சந்திக்க வேணும். நம்ம தெருக்களை டீ கடையில உட்கார்ந்து டீ குடிச்சிட்டு இருப்போம், சத்தம் போட்டு பேசிட்டு இருப்போம். ஒரு இறுதி ஊர்வலம் வருதுன்னு சொன்னா யாரும் யாருக்கும் சொல்லாமலேயே அப்படி நிறுத்தி கொண்டு அமைதி காப்போம். இது மனித நாகரிகம் உள்ளது. அப்படி இருக்கிற போது இப்படி ஒரு பெரிய பேரிடரில் எத்தனை பேர் தான் செத்திருக்காங்கன்னு தெரியல, பல நூறு பேர்கள் இறந்திருக்கிறார்கள், மண்ணிலே புதையுண்டு கிடக்கிறார்கள். இன்னும் எடுக்க முடியாம போராடி கொண்டிருக்கிற போது அவர் மீது குற்றம் இவர் மீது குற்றம் என்று சொல்வதைத்தான் நான் தவறுன்னு சொல்றேன். அந்த தவறை நாங்கள் செய்ய மாட்டோம், அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுக்காக எடுத்து சொல்றோம்.